Voice 2019 போக்குவரத்து போலீசாரினால் அமுல்படுத்தப்படும் நடவடிக்கைகள் சாரதிகள் மிகவும் அவதானமாக இருக்கவும். வாகனம் புகைக்கசைவு தர நிர்ணயத்துக்கு அமைவானது என உறுதிப்படுத்தப்பட்டு வழங்கப்படும் சான்றிதழை எந்நேரமும் வாகனத்தில் வைத்திருக்க வேண்டும் என முல்லைத்தீவு போக்குவரத்து பிரிவு போலீசார் இன்று அறிவித்தல் விடுத்துள்ளனர். முல்லைத்தீவில் போக்குவரத்து கடமையில் ஈடுபட்டு வரும் போலீசார் கடந்த காலங்களில் வாகன வருமான அனுமதி பத்திரம், சாரதி அனுமதி பத்திரம் மற்றும் காப்புறுதி அட்டை ஆகியவற்றை மட்டும் பரிசோதித்து வந்த நிலையில் தற்போது வாகன புகைக்கசைவு தர நிர்ணய சான்றிதழையும் பரிசோதிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் முல்லைத்தீவில் பெரும்பாலான சாரதிகள், குறிப்பாக மோட்டார் சைக்கிள் பயணிப்போர் புகைக்கசைவு தர நிர்ணய சான்றிதழை வாகனத்தில் வைத்திருக்க தவறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் போக்குவரத்து போலீசாரின் திடீர் பரிசோதனையின் போது சாரதிகள் அசௌகரியங்களை சந்தித்துள்ளனர். இந்நிலையில் சாரதிகளுக்கு புகைக்கசைவு தர நிர்ணய சான்றிதழை வாகனத்துடன் எடுத்துச் செல்லுமாறு போக்குவரத்து போலீசார் இன்று அறிவித்தல் விடுத்துள்ளனர். மற்றொரு செய்தி, உயர்தர பரீட்சையில் 3A சித்திகளை பெற்ற மாணவன் திடீர் மரணம். கடந்த வாரம் வெளியான காபோத்த உயர்தர பரீட்சையில் அதிசிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவன் உயிரிழந்துள்ளார். கொழும்பு ரோயல் கல்லூரியில் கல்வி கற்ற மாணவன் திடீரென ஏற்பட்ட மாரடைப்பு காரணமாக உயிரிழந்துள்ளார். களுத்துறை பாலத்தோட்டை இஸ்ரு உயன பிரதேசத்தைச் சேர்ந்த மாணவன் ஒருவர் உயர்தர பரீட்சையில் பெறுபேறு வெளியாவதற்கு முதல் நாள் உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் வெளியான பெறுபேறுகளுக்கு அமைய உயர்தர பரீட்சையில் 3A சித்திகளை பெற்றுள்ளார் என தெரியவந்துள்ளது. களுத்துறை வித்தியாலயத்தில் ஆரம்ப கற்கை மேற்கொண்ட மாணவன் பின்னர் கொழும்பு ரோயல் கல்லூரியில் கற்றுள்ளார். அவரது நினைவாக பெற்றோர் நேற்றைய தினம் இரத்த தான நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தி, இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஏற்பட்ட மாற்றம். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதன் முதலாக அதிஉயர் பதவிகளுக்கு சம்பளம் வழங்கப்படாத மாதமாக கடந்த டிசம்பர் மாதம் அமைந்துள்ளது. கடந்த வருட இறுதியில் ஏற்பட்ட அரசியல் நெருக்கடி காரணமாக பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தன. இதன் காரணமாக கடந்த டிசம்பர் மாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. சம்பளம் வழங்கும் போது பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் அல்லது அமைச்சர்கள் பதவி கருத்தில் கொள்ளப்படவில்லை என கூறப்படுகின்றது. பொதுவாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சம்பளம் நாடாளுமன்றத்தினால் வழங்கப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு மேலதிக கொடுப்பனவு இன்றி 54,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகின்றது. பிரதமர் சம்பளம் பிரதமர் செயலகத்தின் ஊடாக வழங்கப்படுகின்றது. எதிர்க்கட்சி தலைவரின் சம்பளம் எதிர்க்கட்சி தலைவர் அலுவலகத்தினால் வழங்கப்படுவதோடு அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்களுக்கான சம்பளம் அமைச்சுக்கள் ஊடாக வழங்கப்படுகின்றன. எப்படி இருப்பினும் டிசம்பர் மாதத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் உறுப்பினர்களாக மாத்திரம் கருத்தில் கொண்டு நாடாளுமன்றத்தில் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது.
அரசியல் குழப்பங்கள் காரணமாக பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் அமைச்சர்கள் யாரென தெரியாமல் இருந்தது. எனினும் ஏற்பட்ட திருத்தங்களுக்கு அமைய ஜனவரி மாதம் மேலதிக கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என குறிப்பிடப்படுகின்றது. இலங்கை அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர் அல்லது அமைச்சர்களுக்கான சம்பளம் வழங்கப்படாத சந்தர்ப்பமாக இது கருதப்படுகின்றது.